விருந்து போற்றுதும். விருந்தோம்பல், விருந்தினர் உறவினர் வேறுபாடு, அறவுணர்வு தமிழரின் மரபு, தனித்து உண்ணார், அல்லில் ஆயினும் இன்மையிலும் விருந்தோம்பல், நிலத்திற்கு ஏற்ற விருந்து, விருந்தை எதிர்கொள்ளும் தன்மை, உற்றாரோடு நின்ற விருந்து, விருந்தோம்பல் இன்று. விருந்தோம்பல் ஓர் விளக்கம். யார் விருந்தினர்? முன்பின் அறியாதவர்களே விருந்தினர் ஆவர். விருந்தோம்பல் என்பது வீட்டுக்கு வரும் விருந்தினர்களை இன்முகத்துடன் வரவேற்று அவர்களுக்கு உண்ண உணவு தருதலே விருந்தோம்பலாகும். தனித்து உண்ணாமை என்பது தமிழர் பண்பாடு. விருந்து போற்றுதல் என்பது பண்டைய தமிழ் மரபு. விருந்தோம்பல். முகமலர்ந்து வரவேற்று உண்ண உணவும் தங்க இடமும் கொடுத்து அன்பு பாராட்டுதல் விருந்தோம்பல். விருந்தே புதுமை. தொல்காப்பியர். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். கொன்றைவேந்தன். விருந்து பற்றி ஔவையும் தொல்காப்பியரும். தொல்காப்பியர் விருந்தே புதுமை. ஔவையார் மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். விருந்தோம்பல் குறித்து வள்ளுவர் கூறும் கருத்து: அனிச்ச மலர் முகர்ந்து பார்த்தாலே வாடிவிடும். அதுபோல விருந்தினரோ முகம் வேறுபட்டு நோக்க வாடிவிடுவர் என்பதை மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்கக் குழையும் விருந்து என்ற குறளில் கூறியுள்ளார். இலக்கியம் போற்றும் விருந்தோம்பல். சிலப்பதிகாரம் உணர்த்தும் விருந்தோம்பல். கோவலனைப் பிரிந்து வாழ்வதால் கண்ணகி விருந்தினரைப் போற்ற இயலாத நிலை வந்து விட்டதே என எண்ணி வருந்தினாள் என்பதை. துறவோர்க் கெதிர்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த என்னை என்று குறிப்பிடுகிறார் இளங்கோவடிகள். விருந்து போற்றுதல் பற்றிய கம்பரின் கருத்து. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்ததாகக் கம்பர் கூறுகிறார். தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த என்னை. சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள். பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. கம்பராமாயணம். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் வருந்தி வந்தோருக்கு ஈதலும் விருந்தோம்பலும் செய்தார்கள். இலக்கியம் போற்றும் விருந்தோம்பல். விருந்து போற்றுதலைச் செயங்கொண்டார் போற்றும் விதம். வந்த விருந்தினர்களும் ஏழைகளும் அருகருகே அமர்ந்து உண்பதைக் கண்டு தேவர்கள் மகிழ்ந்தனர் என்பதை.
விருந்தினரும் வறியவரும் நெருங்கி யுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல. என்று தனது கலிங்கத்துப் பரணியில் கூறியுள்ளார் செயங்கொண்டார். விருந்தோம்பல் பற்றி நற்றிணை கூறுவன நடு இரவில் விருந்தினர் வந்தாலும் மகிழ்வுடன் வரவேற்று உணவிடும் நல்ல பண்பு கொண்டவள் குடும்பத் தலைவி என்பதை அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும் என்கிறது நற்றிணை. கலிங்கத்துப் பரணி. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி யுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல. செயங்கொண்டார். கலிங்கத்துப் பரணி. இலக்கியம் போற்றும் விருந்தோம்பல். குறுந்தொகை பகரும் விருந்து எதிர்கொள்ளும் தன்மை. வீட்டிற்குள் பலரும் நுழையும் அளவிற்கு உள்ள பெரிய வாசல் கதவை இரவில் மூடுவதற்கு முன், உணவு உண்ண வேண்டியவர்கள் எவரேனும் உள்ளீர்களா என்று கேட்கும் வழக்கத்தை உடையவர்கள் தமிழர்கள் என்று குறுந்தொகை பகர்கின்றது. தனித்து உண்ணாமை புறநானூறு. அமிர்தமே கிடைத்தாலும் தாமே தனித்து உண்ணாது பிறருக்கும் கொடுத்து உண்பது தமிழர் பண்பாடு. அவர்களால்தான் இவ்வுலகம் நிலைபெற்று வாழ்கிறது என்பதை உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவ தாயினும் இனிது எனத் தமியர் உண்டலும் இலரே என்கிறது புறநானூறு. பலர்புகு வாயில் அடைப்பக் கடவனர் வருவீர் உளீரோ? குறுந்தொகை. பெரிய வாயிலை இரவில் மூடும் முன்னர், உண்ண வேண்டியோர் யாரேனும் உள்ளீர்களா என்று கேட்கும் வழக்கம். அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும். நற்றிணை. தனித்து உண்ணாமை விருந்தோம்பலின் அடிப்படை. உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவ தாயினும் இனிது எனத் தமியர் உண்டலும் இலரே. கடலுள் மாய்ந்த இளம்பெரு வழுதி. இன்மையிலும் விருந்தோம்பல். விதைப்பதற்கான நெல் வைத்து உபசரிப்பு. தனது ஏழ்மை நிலையினும் எவ்வழியிலும் முயன்று விருந்தளிப்பர் நம் முன்னோர். தானியம் எதுவும் இல்லாத போதும் விதைப்பதற்காக வைத்திருந்த விதை நெல்லை உரலில் இடித்து விருந்தினருக்கு உணவளித்து மகிழ்ந்தாள் தலைவி என்பதை குறள் உணங்கு விதைத் தினை உறல்வாய்ப் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இலள். என்று விளக்குகிறது புறநானூறு. குறள் உணங்கு விதைத் தினை உறல்வாய்ப் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இலள். புறநானூறு. தானியம் ஏதும் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த தினையை உரலில் இட்டுக் குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்து அளித்தாள் தலைவி. பொருளை விற்று விருந்தோம்பல். வீட்டிற்கு வந்த விருந்தினரை உபசரிக்க ஏழ்மையாய் இருந்தபோதும் ஒரு மனிதன் தன்னிடமுள்ள இரும்பு வாளை விற்றான் நேற்று. கரங்கோட்டுச் சீறியாழை அடகு வைத்தான் இன்று. எதை விற்பது என்று யோசிக்கிறான் நாளை. இங்ஙனம் தன்னிடம் உள்ள பொருளை விற்று விருந்தினருக்கு மனமுவந்து உபசரிப்பது தமிழர் பண்பாடு.
நேற்று வந்த விருந்தினர்க்கு விருந்தளிக்கப் பழைய வாளை அடகு வைத்தான் தலைவன். இன்று வந்த விருந்தினர்க்கு விருந்தளிக்கக் கருங்கோட்டுச் சீறியாழ் பணயம் வைத்தான். நெருநை வந்த விருந்தினர்க்கு மற்றுத் தன் இரும்புடைப் பழவாள் வைத்தனன் இன்று இக் கருங்கோட்டுச் சீறியாழ் பணயம். புறநானூறு. இளையான்குடி மாறநாயனாரின் விருந்தோம்பல். தன் வீட்டிற்கு வந்த சிவனடியாருக்கு விருந்து சமைத்துப் பசியாற்றத் தன்னிடம் தானியமில்லை. தன் கழனியில் அன்று விதைத்து வந்த நெல்லை அரித்து வந்து சுத்தம் செய்து சமைத்து விருந்தளித்த விதத்தைப் பெரிய புராணம் கூறுகிறது. இளையான்குடி மாறநாயனார் அன்று விதைத்துவிட்டு வந்த விதை நெல்லை அரித்துச் சமைத்து விருந்தளித்தார். பெரிய புராணம். வரகரிசிச் சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முறமுற வெனவே புளித்த மோரும் திறமுடனே புள்வேளூர்ப் பூதன் புரிந்து விருந்து இட்டான் இது எல்லா உலகும் பெறும். ஔவை. தனிப்பாடல் திரட்டு.